ஹரே கிருஷ்ணா. இந்த உலகத்தில் ஐஸ்வர்யம், செல்வம் இதை சம்பாதிக்கிறதுக்காக கஷ்டப்படாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லி யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் வந்து ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அதுக்காக மிகவும் பிரயத்தனம் செய்யக்கூடிய நபர்களை நாம் வந்து பார்க்குறோம். ஆனால் அதே இது பகவானுடைய பக்தி தொண்டுக்காக வந்து ஒரு சிரமத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு முடியாது, டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்துட்டு இதுக்கு நேரத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதன் மூலமாக நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு டைமை வந்து எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், அதிகப்படுத்துகிறோம். எப்படி டயத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், பகவானுடைய பக்தி தொண்டுக்கு இப்போ நேரத்தை கொடுக்க முடியாததுனால திரும்ப திரும்ப இந்த பௌதிக உலகத்தில் பிறக்கிறதுன்னு மூலமாக நாம் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்த பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய கஷ்டத்தையும் நாம் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதனால் பகவானுடைய அந்த பக்தி தொண்டுக்கு நாம் நேரத்தை செலவிடுறதையோ இல்லைன்னா அதுக்காக வந்து ஒரு பிரயத்தனம் முயற்சி செய்கிறதையோ நம்ம அதை வந்து தேவையில்லாததுன்னு நம்ம நினைக்கிறது நம்மளுடைய ஒரு அறியாமை, முட்டாள்தனம். அதனால் நமக்கு வந்துட்டு நஷ்டமே தவிர லாபம் ஒன்றும் கிடையாது. இந்த நேரத்தை நான் இங்கே வந்து இப்படி பகவானுடைய சேவையில் கொடுக்கறதுக்கு ஒரு செயலை பகவானுடைய சேவையாக நான் செய்கிறத விட நான் லௌகிக்கமாக ஏதாவது ஒரு காரியம் பண்ணால், ஒரு முயற்சி செஞ்சால் எனக்கு வந்துட்டு அதிகமான ஒரு நன்மை கிடைக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு அறியாமை. ஏன்னா அந்த முயற்சியில் கூட நம்ம வந்து கடினமாக வந்து ஒரு செயலை செய்ய வேண்டியிருக்கு. கடினமான ஒரு செயலை செஞ்சால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியுது, அந்த செல்வத்தை வந்து அடைய முடியுது. ஆனால் அதே நேரத்தில் பக்தி தொண்டில் நாம் வந்து ஒரு செயல், ஒரு சேவை, அது வந்து கொஞ்சம் ஒரு பிரயத்தனம் செய்யக்கூடியதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம வந்து அதெல்லாம் நம்மளால் முடியாதுங்க, எங்களுக்கு நேரம் இல்லைங்க, இல்லை எனக்கு வந்துட்டு உடம்புக்கு ஒத்துக்கிடாதுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நாம் அதை உடனடியாக வந்து நிராகரிக்கிறோம், அதை அலட்சியப்படுத்துகிறோம். அந்த ஒரு சேவையை வந்து செய்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறதில்ல. அதனால் நமக்கு வந்து நஷ்டம்தான். ஏன்னா இங்கே பகவானுடைய சேவைக்காக நம்ம வந்து ஒரு உடல் உழைப்பை கொடுக்கறதுக்கோ இல்லை ஒரு முயற்சியை செய்கிறதுக்கோ நம்ம சோம்பேறித்தனம் பட்டோம் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி நம்ம பௌதிக உலகத்தில் நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இல்லைன்னா ஒரு காரியத்தை நடத்திக்கிறதுக்கோ நம்ம பிரயத்தனம் பண்ணாமல் இருக்கிறோமா? அதுக்கு எவ்வளோ பிரயத்தனம் பண்ணுறோம்?
அந்த ஒரு பிரயத்தனத்தில் கொஞ்சம் கூட வந்து பகவானுடைய சேவைக்கு நம்ம வந்து பண்ணலாமே, அதில் என்ன நமக்கு வந்து நஷ்டமாயிரப்போகுது? உண்மையில் சொல்லப்போனால் இதுதான் நமக்கு லாபம். ஏன்னா திரும்ப இந்த மாதிரி வந்து ஒரு பௌதிக ஒரு உலகத்தில் ஒரு பிறவி எடுத்து நம்மளை கஷ்டப்படாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி அது பகவானுடைய பக்தி தொண்டுக்கு இருக்குது. ஸோ இந்த பக்தி தொண்டில் ஒன்று ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அப்போது மக்கள் வந்து ஆ பகவான் வந்து பட்னியாக இருக்கணும்னு சொன்னாரா, பகவான் வந்து நல்லா சாப்பிடணும்னு தான் சொல்லியிருக்கிறாரு, சாப்பிட்டு உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறாரே தவிர பகவான் வந்து ச பட்னியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், பகவான் பட்னியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. என்னைக்கு? ஏகாதசி அன்னைக்கு. ஸோ தேவையில்லாமல் நம்மளை வந்து வருத்துறதுங்கிறத பகவான் சொல்லலை. ஆனால் அவரே வந்து நமக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு, இந்த நாட்களில் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதுதான் ஏகாதசி. அப்படி அந்த ஏகாதசி நாட்களில் நம்ம உணவு உட்கொள்ளாமல் நம்ம விரதத்தை கடைபிடிக்கும் போது அது பகவானுக்கு வந்து ஒரு திருப்தியை கொடுக்குது. ஏன்னா அந்த ஒரு சட்டத்தை பகவான் தான் ஏற்றிருக்கிறார். இப்படி ஏகாதசி தினங்களில் ஒரு தானியங்களை வந்து உண்ணக்கூடாது, ஏன்னா அதில் பாவம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம தானியங்களை உண்ணக்கூடாதுங்கிறது பகவான் ஏற்றின ஒரு சட்டம். அதை ஒருத்தர் நல்லா கடைபிடிச்சார் அப்படின்னு சொன்னால் பகவானுக்கு அது சந்தோஷம் தானே. அது அதனால் என்ன நமக்கு வந்து ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அர்ஜனம் சுகசம்பதம், அதாவது நமக்கு இந்த ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது தேவை. அந்த ஐஸ்வர்யத்தை நாம் வந்து நம்மளுடைய உடல் உழைப்புனால கடினமான ஒரு முயற்சியினால் நம்ம அடையணும்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த பகவானுடைய ஒரு பக்தி தொண்டு மூலமாக நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம அடையணும்னு நினைக்கிறத விட மிகப்பெரிய ஒரு இலக்கை, ஒரு ஐஸ்வர்யத்தை என்ன பண்ண முடியும், ரொம்ப சுலபமாக வந்து அடைய முடியும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது ஒரு சின்ன ஒரு தபஸ்யம், ஒரு சிரமம். நம்ம பகவானுடைய திருப்திக்காக இதை நம்ம பண்ணணும்னு முயற்சி பண்ணால் நமக்கு கிடைக்க போகிற பலன் வந்து மிகப்பெரியது. ஸோ திராயதோ மகதோபயா சொல்பம் அபியசிய தர்மசிய. இந்த ஒரு சாதாரண ஒரு தர்மம் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறதுங்கிறது, இதை கடைபிடிக்கிறது மூலமாக நம்ம ரொம்ப பெரிய ஒரு ஆபத்துலேருந்து என்ன பண்ண முடியும், நாம் வந்து தப்பிக்க முடியும். ஸோ அப்படி நாம் இந்த ஒரு ஏகாதசி, ரமா ஏகாதசி அப்படின்னு சொல்லி ஒரு ஏகாதசி, அந்த ஏகாதசியோட ஒரு மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
முன்னாடி ஒரு காலத்தில் முச்சுக்குந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசன் இருந்தார். எல்லாரும் இந்த முச்சுக்குந்தன் அப்படிங்கிற இந்த அரசனை பற்றின கதை கேள்விப்பட்டிருக்கலாம். கிருஷ்ணருடைய ஒரு பக்தர். அவர் தேவர்களுக்காக யுத்தம் பண்ணி நித்திரை போயிருப்பார். யாரும் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படி டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா யாரை நான் பார்க்குறேனோ அவங்க வந்து பஸ்பமாயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தோடு அவர் போயிருப்பார். அந்த ராஜா அவருக்கு வந்து அவருடைய ராஜ்யத்தை ரொம்ப அற்புதமாக அவர் வந்து ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. அவருடைய ஆட்சியில் தன்னுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய பிரஜைகள் எல்லாருமே வந்து ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது அவர் வச்சிருக்கக்கூடிய ஒரு சட்டம். கண்டிப்பாக அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிறதா இருந்தால் என்ன பண்ணி ஆகணும், ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தே ஆகணும் அப்படிங்கிறது சட்டம். மக்களும் அது ஒரு சட்டத்தினாலன்னு மட்டும் இல்லாமல் பிரியத்தோடையும் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஏகாதசி விரதத்தை அவங்க வந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ரொம்ப தீவிரமாக ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவர் தான் வந்து இந்த முச்சுக்குந்தன் அப்படிங்கிற இந்த ராஜா. அதனால் அவருடைய தேசமே வந்து ரொம்ப செழுமையாக ஆனந்தமாக மக்களெல்லாம் வந்து நோயற்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு பெண் குழந்தை, அவங்க பேர் சந்திரபாகா அப்படின்னு பேர். அந்த சந்திரபாகா தான் நம்ம பார்க்குறோம். பண்டர்புரத்தில் வந்துட்டு அந்த நதியாக இருக்கக்கூடியது அவங்க தான். இந்த சந்திரபாகா அப்படிங்கிறவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, சோபன் அப்படிங்கிற ஒரு அரசனுக்கு திருமணம் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த சோபன்கிற அரசன் இந்த முச்சுக்குந்தன் அப்படிங்கிறவருடைய பெண்ணான சந்திரபாகாவோட ரொம்ப அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே திருமணம் ஆனதுக்கப்புறமா மாமனார் வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த சோபன் வந்து தன்னுடைய மாமனார் வீடான அந்த முச்சுக்குந்தன் அரண்மனைக்கு வர்றாரு. அங்கே எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஏகாதசியும் தீவிரமாக கடைபிடிப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இந்த சோபனுக்கு வந்து ஒரு உடலில் உபாதை இருக்குது, அவனால் சாப்பிடாம இருக்க முடியாது. அப்படி சாப்பிடாம இருந்தால் உயிரை விடக்கூடிய அளவுக்கு கூட அவனுக்கு வந்து ஒரு அபாயம் உண்டு. அதனால் அவன் வந்து யோசிக்கிறான், இப்படி ஒரு நிலைமை இருக்கே, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய மனைவிட்ட வந்து கேட்குறான். அதுக்கு அவனுடைய மனைவி வந்து, அது ரொம்ப கஷ்டம், இங்கே இருந்த அப்படின்னு சொன்னால் என்னுடைய அப்பா கண்டிப்பாக வந்து ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லுவார். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு உறுதியானவர் அப்படின்னு சொன்னால், அரண்மனையில் ராஜ்யத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய யானை, குதிரை, மாடு இது எல்லாத்துக்கும் கூட வந்து என்ன பண்ணுவாராம், ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க வைப்பாராம். அன்னைக்கு வந்து எந்த ஒரு ஜீவராசிக்கும் சாப்பாடு கிடையாது. ஆடு, மாடு, குதிரை, யானை இதுக்கு கூட வந்து சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொன்னால் மனுஷங்களை பற்றி சொல்லணும்னு அவசியம் இருக்கா? அதையும் அவருடைய மருமகனை பற்றி சொல்லணுன்ற அவசியம் இருக்கா? அதனால் கண்டிப்பாக வந்து ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க தான் சொல்லுவார் எங்கள் அப்பா. நீ வேணா உன்னால் முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ண, நீ ராஜ்யத்தை விட்டு வெளியில் போயிட்டு ஏகாதசி முடிஞ்சதுக்கு அப்புறமா வேணா வா அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க சந்திரபாகா. அதுக்கு அவர் வந்து இல்லை பரவாயில்ல, இது வந்து ஒரு நல்ல காரியத்தை தானே வந்து உங்கள் அப்பா சொல்கிறாரு, நான் வந்து முயற்சி பண்ணுறேன், இதுக்கு மேலே பகவானுடைய விருப்பம் என்ன நடந்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அவர் பகல் முழுவதும் எதுவுமே சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காமல் அவர் வந்து விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாரு. இரவு அது வந்து பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிரியமான ஒரு நேரம். ஏன்னா அந்த இரவு நேரத்தில் பகவானுடைய நாம சங்கீர்த்தனத்துலேயும் பகவானுடைய அந்த கதை கேட்குறதுலையும் பக்தர்கள் ரொம்ப ஆனந்தமாக அந்த நேரத்தை கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை அங்கே போய்கிட்டு இருக்கிறப்போ இவன் தனக்கு உடல் ரொம்ப சோர்வாக இருக்கிறதுனால வந்து ஓய்வு எடுக்கிறான். ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சோபன்கிற அந்த ராஜா தன்னுடைய உடலை விட்டுறான். அவன் வந்து விரதம் இருந்ததுனால அவனால் அந்த என்ன சொல்கிறது சாப்பிடாம இருந்ததுனால அவனால் உடலை உயிரில் பிடிச்சிக்க முடியல. ஸோ அவன் உடலை விட்டுட்டான். இப்போது இவன் இந்த ஏகாதசி, அதாவது அவன் கடைபிடித்த ஏகாதசி வந்து ரமா ஏகாதசி அப்படிங்கிற அந்த ஏகாதசி தான். ஸோ அந்த ஏகாதசியை அவன் வந்து கடைபிடித்ததுனால அவன் அந்த தேகத்தை விட்ட உடனே அவன் வந்து என்னன்னா அப்படியே வந்து மேரு பர்வதத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மந்தார பர்வதம், அந்த பர்வதத்திற்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ்யம், அந்த ராஜ்யத்துக்கு அவன் வந்து என்ன ஆயிட்டான், ராஜன் ஆயிட்டான். இந்த தேகத்தை விட்ட உடனேயே அப்படியே இவன் இந்த தேகத்தில் எப்படி இருந்தானோ அதே ஒரு ரூபத்தில் அதே ஒரு நிலைமையில என்ன ஆயிட்டான், அந்த மந்தர பர்வதத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யத்தில் அரசனாயிட்டான். ஸோ இந்த ஏகாதசியை, ரமா ஏகாதசியை ஒரு முழு விருப்பமும் இல்லாமல் ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் என்ன பண்ணான் இந்த சோபன்கிறவன் வந்து கடைபிடிச்சான். ஆனால் அதுக்கே அவனுக்கு கிடைத்த ஒரு பலன் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ்யம். ஸோ அந்த ராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே தங்க மலையே இருக்கான். அந்த அளவுக்கு அது வந்து ஒரு செல்வ செழிப்பான ஒரு இடமா இருக்குது. அவனுடைய ராஜ்யத்தில் தானியங்களுக்கோ பழங்களுக்கோ காய்கறிகளுக்கோ மற்ற பிராணிகளுக்கோ எதுக்குமே பஞ்சம் இல்லாமல் எல்லாமே வந்து செழுமையாக இருக்குது. அப்படி ஒரு ராஜ்யத்தை அவன் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் இந்த முச்சுக்குந்தனுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிராமணன், சோமசர்மன் அப்படிங்கிற ஒரு பிராமணன், பல இடங்களுக்கு பல ராஜ்யங்களுக்கு பிரயாணம் பண்ணி அங்கெல்லாம் வந்து புரோகித காரியங்கள் பண்ணக்கூடியவன். இவன் ஒரு ஒரு முறை வந்து அந்த ராஜ்யத்துக்கு வந்து போகிறான். அங்கே போய் பார்த்தா நம்மளுடைய ராஜாவோட மருமகன் மாதிரியே இருக்க பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஆனால் அதே நேரத்தில் எப்படி அவன் தான் அங்கே வந்து இறந்துட்டானே, உடலை விட்டானே, நம்மளே பார்த்தோமே, நம்ம தானே வந்து இறுதி சடங்கெல்லாம் பண்ணோம், இது எப்படி அவனாகவே இருக்க முடியும் அப்படின்னு அவர் வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் அந்த சோபனே வந்து பார்த்து அவரை கூப்பிட்றான். இங்கே வாங்க, என்னைய வந்து தெரியுதா, நான் தான் வந்து சோபன், என்னுடைய மனைவி சந்திர சந்திரபாகாலாம் எப்படி இருக்கிறா, என் மாமனார் எப்படி இருக்கிறாரு அப்படின்லாம் கேட்ட உடனே அவனுக்கே ஆச்சரியம், எப்படி இது வந்து சாத்தியம், நீ தான் அங்கே வந்து உடலை விட்டையே அப்படின்னு சொல்லி அவரே வந்து கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், நான் இந்த ரமா ஏகாதசியை வந்து கடைபிடித்ததோடைய ஒரு பலன் தான் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ராஜ்யம், ஒரு ஐஸ்வர்யம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பக்தி தொண்டு எந்த விதமான கடினமான ஒரு முயற்சியும் இல்லாமல் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நாம் இந்த ஒரு சரித்திரத்தின் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, பட் ஆனாலும் இங்கே அந்த சோபனுக்கு வந்துட்டு ஒரு நல்ல சாஸ்திர ஞானம் இருக்கிறதுனால அவன் வந்து புரிஞ்சுக்கிறான், இது வந்து நிலை இல்லாதது தான். இங்கே எனக்கு எவ்வளோதான் ஐஸ்வர்யம் கிடைச்சா கூட இந்த ஐஸ்வர்யம் பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யம், இது ஒரு நாள் நான் விட்டுட்டு என்ன பண்ணி ஆகணும், நான் போய் தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது நான் இந்த நிலை இல்லாத ஒரு ஐஸ்வர்யத்துக்குனால நான் வந்து அது மேலே எனக்கு வந்து ஒரு பற்றுதலோ இல்லை அதுக்கான ஒரு ஏக்கமோ இல்லாமல் இதை விட்டுட்டு நான் வந்து நிரந்தரமான ஒரு ஐஸ்வர்யத்தை அடையிறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னு அவன் வந்து விருப்பப்படுறான். அதுக்கான ஒரு கேள்வியை வந்து அவர்கிட்ட கேட்குறான் அந்த சோமசர்மன்கிற பிராமணன்ட்ட. அவன் வந்து எனக்கு அந்த அளவுக்குலாம் ஞானம் இல்லை, என்னால் அது பண்ண முடியாது, உனக்கு தெரிஞ்சால் நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கு சோபன் யோசிக்கிறான், என்னுடைய மனைவி எனக்கு இந்த மாதிரி நிறைய அறிவுரை சொல்லக்கூடியவ, ஒருவேளை என்னுடைய மனைவிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் என்ன பண்ணுங்கள், என் மனைவி இங்கே கூட்டிகிட்டு வர முடியுமான்னு கேட்குறான். அந்த பிராமணனும் ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுறான், திரும்பவும் ராஜ்யத்துக்கு வந்து நடந்ததெல்லாம் சொல்லி இந்த சந்திரபாகாவை என்ன பண்ணுறான், தன்னுடைய கணவர்கிட்ட வந்து சந்திரபாகாவுடைய கணவர்கிட்ட அந்த சோமசர்மன்கிற பிராமணன் கூட்டிகிட்டு போகிறான். அப்படி போகக்கூடிய வழியில் வாமதேவர் அப்படின்னு சொல்லி ஒரு ரிஷி, அந்த ரிஷியுடைய ஆசிரமம் வருது. அந்த ரிஷியுடைய ஆசிரமத்துக்கு வந்தபோது அவங்க அந்த ரிஷியை வந்து வணங்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு நினச்சி அந்த அந்த அவருடைய ஆசிரமத்துக்கு வர்றாங்க. அப்போது ரிஷி இவங்களுடைய காரியம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்கிட்ட வந்து சொல்கிறாரு, உன்னுடைய கணவன் இப்போ வந்து அடைந்திருக்கக்கூடிய தேகம் சாதாரணமான ஒரு மனிதனுடைய ஒரு தேகம் கிடையாது. அது மனித தேகத்தை விட கொஞ்சம் ஒரு மேலான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தேகம். அந்த தேகத்தில் இருக்கிற உன்னுடைய கணவனை நீ இந்த மனித தேகத்தோடு நீ போய் என்ன பண்ண முடியாது, அடைய முடியாது, அவனோட வாழ முடியாது. அதனால் உனக்கு அவனுக்கு இணையான ஒரு தேகம் உனக்கு தேவை அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். அப்போ அவங்களுக்கு புரியல, நான் அதை எப்படி அடைய முடியும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வாமதேவர் என்ன பண்ணுறாரு, ஒரு குடத்தில் தண்ணி எடுத்து அதில் மந்திரங்களை வந்து உச்சாரணம் பண்ணி அந்த மந்திர ஜலத்தினால வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பெண்ணை வந்து ஸ்நானம் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அந்த பெண்ணுக்கும் வந்து அந்த அவருடைய கணவனை போன்ற அவனுக்கு இணையான ஒரு தேகம் அந்த பெண்ணுக்கும் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறமா அவர் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறாரு. அந்த பெண்ணும் தன்னுடைய கணவன்கிட்ட வந்து போய் சேர்றான். அந்த கணவன் கேட்குறான், இந்த மாதிரி திரும்ப உன்னைய சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம், ஆனால் இந்த வாழ்க்கையும் கூட நிலையில்லாதது தான். ஒரு நிலையான ஒரு வாழ்க்கையை அடையிறதுக்கு உனக்கு வந்து என்ன வழி தெரியுமோ அதை நீ வந்து எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போது அந்த பெண் என்ன சொல்கிறா அப்படின்னா, நீங்கள் ஒரு ஏகாதசியை விருப்பம் இல்லாமல் நீங்கள் கடைபிடித்ததுக்கு இப்படி ஒரு நிலைமை கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு ஏகாதசியையும் நம்ம வந்து ரொம்ப சிரத்தையோட கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பௌதிக பிரபஞ்சத்தையும் தாண்டி அழிவில்லாத சாஸ்வதமான நித்தியமான அந்த ஒரு ஐஸ்வர்யமான பகவானுடைய லோகத்தை, பகவானுடைய அந்த தாமரை திருவடியை நம்மளால் வந்து அடைய முடியும். அதை விட நமக்கு வந்துட்டு வேற என்ன பெரிய ஐஸ்வர்யம் வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுனால அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து அனைத்து ஏகாதசிகளையும் சிறப்பாக வந்து கடைபிடித்து அவங்க பகவானுடைய லோகத்தை அடைந்தாங்க அப்படின்னு சொல்லி இது பத்ம புராணத்தில் இந்த சரித்திரமானது சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பக்தி தொண்டை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து இப்படித்தான் ஒரு கஷ்டத்துலேயே வந்து போகுதே, ஒரு ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நம்ம நினச்சி வந்து வருத்தப்பட தேவையில்லை. நம்ம நம்மளுடைய பக்தி தொண்டை சிறப்பாக செயல்பட்டு செய்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பகவான் அவர் விருப்பப்பட்டார்னா இந்த வாழ்க்கையிலேயே நமக்கு இந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக அடுத்த ஜென்மமே இல்லாத அளவுக்கு வந்து ஒரு வாய்ப்பையும் கொடுக்க முடியும். நம்ம அந்த அளவுக்கு பக்தி பண்ணலை அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் அடுத்த ஜென்மத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நிலைமையை நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா.